அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு 3 ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுது. 17/10/2025 இருந்து 16/11/2025 வரைக்கும் இந்த 3 ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு நேரம். சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அருமையான முன்னேற்றம் உண்டாகும். புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி கழிக்காம, காரணம் சொல்லி அல்லது ஏதாவது ஒரு பயத்தின் காரணமாக அதை தட்டி கழிக்காமல் நீங்கள் பயன்படுத்தினால், உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை துணிந்து செய்தால் நிச்சயமாக உங்கள் பொருளாதாரம் பல மடங்கு முன்னேற்ற பாதையில் பயணிக்கும். இந்த 3 ராசிக்காரர்களுக்கு எதனால இந்த அற்புதமான யோகம் வருது அப்படின்னு சொன்னா, புதாத்திய ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தால இந்த அற்புதமான பலன் ஏற்படுது, சூரியன் புதன் சேர்க்கையினால். அன்பு சொந்தங்களே, ஜோதிட பலன்கள், ராசி பலன்கள் எல்லாமே ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், மாற்றங்கள் இருக்கும். காரணம் அவருடைய அனுபவம் மற்றும் அவர்கள் கற்றுக்கொண்ட குருவினுடைய தன்மை, சரிங்களா? இதை பொறுத்து மாறும். இந்த ஆடியோவில் சொல்றது என்னுடைய கணிப்பு. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்கள் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் பின்பற்றலாம். 3 ராசிக்காரங்க யார் யார் தெரிஞ்சுக்கலாமா? துலாம், கடகம், மகரம். இந்த 3 ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையான நேரமா இருக்கு. பல வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்ட போகுது. எனவே விழிப்புடன் இருந்து இந்த 3 ராசிக்காரர்கள் செயலாற்றினால், பணியாற்றினால் நிச்சயமாக பல மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும்பொழுது அதை தட்டி கழிக்காமல் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் இந்த பதிவே கொடுக்குறேன். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு பதிவையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் தீபாவளி 20ஆம் தேதி வருது. இந்த 20ஆம் தேதி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை கண்டிப்பாக செய்யுங்கள். இந்த வருடத்துக்குண்டான பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே தனியாக ஒரு ஆடியோ பதிவு கொடுத்துட்டேன். அந்த ஆடியோவுடைய லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கேளுங்க. இந்த வருடத்துக்குண்டான பூஜைக்கு லக்ஷ்மி குபேர குடுவை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. தீபாவளின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, விலை விவரம் தரேன். இந்த குடுவை வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குபேர உபாசனை எந்தவித கட்டணமுமின்றி சொல்லித்தர போறேன். எனவே பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. மேலும் தீபாவளி அன்று நமது அன்னசேவா குழு 1000க்கு மேற்பட்ட ஆதரவற்றோருக்கும் முதியோருக்கும் புத்தாடை தானமும் உணவு தானமும் செய்ய போறோம். முடிந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.